வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத வருஷம் தை மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் பதினான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணை, ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி ஐம்பத்தி ஏழு நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் காலை முதல் மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆனால் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் செய்யலாம். சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. இன்றைய வாசனம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் இருபத்தி மூன்று நாழிகை பதினான்கு வினாடி, அதாவது பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது மகர மாதம் தை மாதம் மகம் நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஜென்ம நட்சத்திரத்திலே தங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் உங்களது வாழ்க்கையானது மிக மிக சௌக்கியமாக இருந்து சுப பலன்களை அனுபவிப்பீர்கள். ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ தங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் நூறு சதவிகிதம் அசுப பலன்களை அனுபவிப்பீர்கள். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. ராகு காலமானது மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்த சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.